ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சீரக சம்பா ரைஸில் வெஜிடபிள் பிரியாணி நான் வந்து மஷ்ரூம் வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியானதும் கூட. பிரியாணிலே நம்ம வந்துட்டு சீரக சம்பா ரைஸில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நல்ல உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆம்பூர் ஸ்டைலில் பண்ணலாம் நம்ம. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வந்து மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு சோயா சங்கு எடுத்துக்கலாம், நார்மல் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம், பட்டாணி போட்டு கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல உதிரியாக இருக்கும், சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதை நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, பட்டை, லவங்கம், கிராம்பு, அப்புறம் நம்ம தேவையான அளவு எல்லாம் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு வெங்காயம் வந்து வதக்கிக்கலாம். அஞ்சு காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க, காஞ்ச மிளகாவை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு மிளகாய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த காஷ்மீரி மிளகா நல்லா சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லாவே கலர் கொடுக்கும், காரத்துக்கும் நமக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து அரை கிலோ வந்துட்டு மஷ்ரூம் இந்த மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு டூ டூ மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு காரம்லாம் இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு, இல்லைன்னா நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றணும். நான் ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு கொஞ்சம் சிம்மில் விட்டு கொதிக்க விடலாம். கொதிக்க கொதித்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ரைஸ் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அதே மாதிரி வந்து சிம்மில் மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணியெலாம் ஊற்றி இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தோசைக்கல் நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு தம் போடலாம். நம்ம மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் தோசைக்கல்லுக்கு மேலே நம்மளுடைய பேனை இறக்கி வச்சிடலாம். வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான பிரியாணி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.